வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை குறித்த சரத் பொன்சேகாவின் கருத்துக்கு சபா குகதாஸ் கண்டனம். வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் குறித்தும் கேள்வி. ஞானசார தேரருக்கு பிணை வழங்கியது மேன்முறையீட்டு நீதிமன்றம். வெளிநாடு செல்ல தடை விதித்தும் உத்தரவு. தமிழர்களின் ஒற்றுமை சர்வதேச மட்டத்தில் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்கிறார் சித்தார்த்தன். கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி செல்வத்திற்கு வழங்கவும் பரிந்துரை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள் கைது. தலைமறைவான பாஜக பெண் நிர்வாகியை கைது செய்ய நடவடிக்கை. காசாவில் அனைத்து விதிகளையும் மீறி இஸ்ரேல் போர் தொடுப்பதாக ஐநா குற்றச்சாட்டு. இரத்த களரியை உடன் நிறுத்துமாறு ஐரோப்பிய ராஜதந்திரி வலியுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது ஸ்ரீலங்கா ராணுவம் சர்வதேச விதிகளுக்கு அமைவாக செயற்பட்டது என நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்த கருத்திற்கு வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகந்தாஸ் கண்டனம் வெளியிட்டுள்ளார். வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை கொலை செய்தது சர்வதேச போர் விதியா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் யுத்த குற்றங்கள் மிகைப்படுத்தப்பட்டவை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருந்தார். இறுதிக்கட்ட யுத்தத்தில் நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டிருந்தால் அவர்களின் மனித எச்சங்கள் எங்கே என்றும் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியிருந்தார். சர்வதேச விதிகளுக்கிணங்க கனரக ஆயுதங்கள் பயன்படுத்தப்படவில்லை என்றும் கூறியிருந்தார். சரத் பொன்சேகாவின் குறித்த கருத்துக்கு கண்டனம் வெளியிட்டுள்ள சபா குகதாஸ், போர் நடைபெறும் போது சர்வதேச தொண்டு நிறுவனங்களை வலுக்கட்டாயமாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் வெளியேற்றியதாக கூறினார். சர்வதேச சட்டங்களில் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை வீசி அப்பாவி பொதுமக்களை கொன்றொழித்த முல்லைத்தீவு சுதந்திரபுரத்திற்கு மக்களை செல்லுமாறு அறிவித்துவிட்டு வெள்ளை கொடியை பறக்கவிட்டு மரங்களுக்கு கீழ் கூடியிருந்த மக்களை விமான தாக்குதலில் கொன்றதாக கூறியுள்ளார். அத்துடன் முள்ளி வாய்க்காலில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை சுட்டு படுகொலை செய்தமை, சரணடைந்த இசைப்பிரியாவை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி படுகொலை செய்தமை சர்வதேச சட்ட விதிமுறையா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தர்ஸ்மன் அறிக்கையில் நாற்பதாயிரம் மக்கள் கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் அந்த அறிக்கை வெளியிடப்பட்டு பதினான்கு ஆண்டுகள் கடந்த பின் குறித்த கருத்தை வெளியிடுவதாக அவர் கூறியுள்ளார். மேலும் முன்னாள் மனித உரிமை பேரவை ஆணையாளர் நவநீதம் பிள்ளை இறுதிப் போர்க்களத்தை பார்வையிட செல்வதற்கு முன் முள்ளிவாய்க்காலில் குவிந்து கிடந்த மக்களின் எச்சங்கள் எவ்வாறு மாயமாக மறைந்தன என்ற உண்மைகள் ஊகங்களில் வெளிவந்ததையும் சபா குகதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஞானசார தேரர் சமர்ப்பித்த பிணை மீளாய்வு மனுவை ஆராய்ந்த நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இஸ்லாம் மார்க்கத்தை இழிவுபடுத்தி இனங்களுக்கிடையிலான இன நல்லிணக்கத்திற்கு குந்தகம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கொழும்பு மேல் நீதிமன்றம் நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருந்தது. கூரகல விகாரை தொடர்பில் இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் வெளியிட்ட கருத்து மதங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிக்கப்பட்டதாக ஞானசார தேரருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்ட நிலையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. சிறை தண்டனைக்கு எதிராக ஞானசார தேரர் மேன்முறையீட்டு நீதிமன்றில் மேன்முறையீடு செய்திருந்தார். குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையிலும் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையிலும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிணையில் விடுதலை செய்துள்ளது.
tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழுவின் தலைவராக செயற்பட்டு வந்த ரா சம்பந்தன் உடல்நலக் குறைவு காரணமாக இயற்கை எய்தியதை அடுத்து குறித்த பதவி வெற்றிடத்துக்கு தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனை நியமிப்பதே சிறந்தது என புளொட் அமைப்பின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான டி சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். tamil மக்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்பதை உலகிற்கு காட்டுவதுதான் தமது விருப்பம் எனவும் அதுதான் ஜனாதிபதி தேர்தலில் tamil மக்கள் சார்பாக பொது வேட்பாளரை நிறுத்தும் விடயம் எனவும் வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
தமிழரசு கட்சிக்கு ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உறுப்பினர்களும் எங்களுக்கு நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கிடைத்தார். அந்த ஒரு தேசிய பட்டியலை நாங்கள் எடுத்திருந்தால் எங்களுக்கு தந்திருந்தால் தரமாட்டார்கள், தந்திருந்தால் ஐந்து ஐந்தாக மாறியிருக்கும். ஆகவே ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாகத்தான் இருந்திருக்கும். அது ஆகவே நாங்கள் சமனான பலத்துடனே இருந்திருப்போம். இது அவர்கள் இந்த முறை மாத்திரமல்ல, அதற்கு கடந்த முறையும் கூட தேசிய பட்டியலை அவர்களாகவே தாங்களாகவே ரெண்டு பேரை நிரப்பினார்கள். நிரப்பிவிட்டு tamil தமிழரசு கட்சி தான் பலமாக இருக்கிறது என்று சொல்ல முடியாது. அது மாத்திரமல்ல, இன்று தமிழரசு கட்சியும் எந்த அணி பலமாக இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியவில்லை. அதில் எந்த அணி பலமாக இருக்கிறது. ஆகவே இதிலே யார் பலம் யாருக்கு கூட அங்கத்தவர்கள் என்று பார்ப்பதிலே அர்த்தமில்லை. நியாயத்துக்கு இவ்வளவு காலம் பதினைந்து இருபது வருஷமாக தமிழரசு கட்சி அது சம்பந்தன் என்றபடியால் எந்தவித கேள்வியும் இல்லாமல் நாங்கள் அவரை தலைவராக ஏற்றுக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இப்போது ஒரு நியாயத்துக்கு பாராளுமன்றத்துக்குள்ளேயாவது அந்த ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் அக்கறையாக இருந்தோம். அந்த நியாயத்திற்காகவே செல்வம் அடைக்கலநாதனுக்கு அந்த பதவியை கொடுப்பதுதான் நியாயம் என்று நான் கருதுகிறேன்.
யாழ்ப்பாணத்தில் சுகாதார அமைச்சர் பங்கேற்ற கலந்துரையாடலில் குழப்பம் விளைவித்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போது எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தின் சுகாதார மேம்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது கூட்டத்தில் அனாமதேயமாக பங்கேற்ற ஒருவர் கலந்துரையாடலை முகநூல் வழியாக நேரலையில் ஒளிபரப்பியிருந்தார். முகநூல் நேரலை செய்ய வேண்டாம் எனவும் அவரை அங்கிருந்து வெளியேறுமாறும் அதிகாரிகள் தெரிவித்த நிலையில் அவர் அதனை மீறி செயற்பட்டிருந்தார். இதனையடுத்து சாவகச்சேரி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட குறித்த நபர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி குறித்த நபரை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் முன்னிலையாகுமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமது கட்சியுடன் இணைந்து செயற்படுவதற்கு தீர்மானித்தால் அவருக்கு பொதுஜன பெரமுன முழு ஆதரவையும் வழங்கும் என அந்த கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவரால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வேலை திட்டம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடம் உள்ளதாக அந்த கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதற்கமைய கட்சி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் கலந்துரையாடி வருவதாகவும் வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பு மேற்கொள்ளப்படும் போது அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பது புரியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தலினூடாக அடுத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கம் உருவாகும் எனவும் இதுவே நாட்டு மக்களுக்கான சிறந்த நற்செய்தி எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பது குறித்து இதுவரை எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என மஹிந்த ராஜபக்ஷ கூறியுள்ளார். எனினும் தற்போதைய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி எம்முடன் பயணிக்க தயாராக இருந்தால் அவருக்கு முழுமையாக ஆதரவளிக்க பொதுஜன பெரமுன நடவடிக்கை எடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்காக கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரி உயர்நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் உள்ள ஒருவர் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் மூலமே குறித்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட வேண்டும் என கோரி மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா அரசியலமைப்பின் கீழ் நபர் ஒருவர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படும் வரை நிரபராதி என்ற அடிப்படையில் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அனைத்து அடிப்படை உரிமைகளையும் அனுபவிக்க அவருக்கு உரிமையுண்டு என மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். பல வருடங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களுக்கு தேர்தல்களில் வாக்களிக்க சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என சுட்டிக்காட்டிய மனுதாரர் அவர்கள் தமது ஜனநாயக உரிமையை இழந்துள்ளதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தல்களில் அவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அது தொடர்பான வழிகாட்டுதல்களை வழங்க ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு மனுதாரர் கோரியுள்ளார். ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்கள், நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ, சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் உள்ளிட்ட ஒன்பது பேர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திசா அத்தநாயக்க பயணித்த சொகுசு ரக வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பு ஜாவத்தி பகுதியில் நேற்று தினமிரவு திசா அத்தநாயக்க பயணித்த வாகனமும் மகிழுந்து மோதுண்டதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த விபத்தில் திசா அத்தநாயக்கவுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட கிழக்கு பல்கலைக்கழகத்தின் அலுவலர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி ஏமாற்றப்பட்டவர்கள் வழங்கிய முறைப்பாடுகளுக்கு அமைய யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினரால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக தெரிவித்து மோசடியில் ஈடுபட்ட பெண் ஒருவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை வழிநடத்திய பிரதான குற்றவாளியாக கிழக்கு பல்கலைக்கழக ஊழியர் காணப்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் பல்வேறு நபர்களிடமிருந்து பெற்ற ஆறு கோடி ரூபாவிற்கும் மேற்பட்ட நிதியை குறித்த சந்தேக நபரின் வங்கிக் கணக்கில் செலுத்தியமையும் விசாரணைகளின் போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த ஊழியர் நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டதாக காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
பேராதனை பல்கலைக்கழக நூலகத்தில் உள்ள இலங்கை வரலாற்றின் முக்கிய ஆதாரமான மகாவம்ச வரலாற்று நூல்கள் அடங்கிய தொகுப்பு உலக பாரம்பரிய சின்னமாக நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் ஐக்கிய நாடுகளின் கல்வி, விஞ்ஞான மற்றும் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோவின் பணிப்பாளர் நாயகத்தினரால் மகாவம்சத்தை உலக மரபுரிமை சின்னமாக பிரகடனப்படுத்துவதற்கான சான்றிதழ் பேராதனை பல்கலைக்கழக வேந்தர் பேராசிரியர் ஜி எஸ் பி மன்னிக்கவும் ஜி எச் பீரிஸிடம் கையளிக்கப்பட்டது. அத்துடன் பல்கலைக்கழகத்துக்கு பயணம் செய்ததற்கு குறைக்கும் வகையில் பிரதிவேந்தர் பேராசிரியர் எம் டி லமவன்ச பணிப்பாளர் நாயகத்திற்கு நினைவு சின்னம் ஒன்றை வழங்கியுள்ளார்.
இலங்கையில் அண்மையில் மின் கட்டணத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதற்கு இணையாக நீர்க்கட்டணத்தை குறைப்பது குறித்தும் ஆராயப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா நீர்வளங்கள் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த வாரத்துக்குள் நீர்க்கட்டணத்தை குறைப்பது தொடர்பான தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Basically, uh, doing a quick study, I think within
இலங்கையில் நீர் விநியோகம் பல்வேறு காரணிகளை பொறுத்து அமைகிறது.
right?
மின் கட்டணங்கள் குறைக்கப்பட்டால் நீர் கட்டணமும் குறைக்கப்படும் என நாம் ஏற்கனவே உறுதியளித்தோம்.
Apart from that, my ministry, twenty twenty-three, the deposit
தற்போது வட்டி விகிதங்கள் இருபத்தி ஆறு சதவீதத்திலிருந்து பதினோரு வீதமாக குறைந்துள்ளன.
where given the ministry
அதனை கருத்தில் கொண்டு டொலரின் பெறுமதியின் அடிப்படையில் நீர் கட்டணத்தை குறைப்பது குறித்து ஆராயப்படுகிறது.
in the a loss of another two point eight
நீர் வழங்கல் சபைக்கு தேவையான ரசாயன பொருட்களின் விலைகள் டொலரை வைத்தே தீர்மானிக்கப்படுகிறது என்பதை கூற வேண்டும்.
and this water loss of two point eight billion rupees a month had a recurrent expenditure of two point five billion.
இந்த வாரத்திற்குள் நீர் கட்டணத்தை எவ்வாறு குறைக்கலாம் என்பது குறித்து முடிவு செய்ய முடியும்.
See why the loss
கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் நான் இந்த அமைச்சை பொறுப்பேற்ற போது ஆயிரம் புதிய தொடர்புகளையேனும் வழங்க முடியவில்லை.
And uh, today, you know, uh, I think one year we've not only managed to deliver
எண்ணூறு மில்லியன் டாலர் கடனுதவியினும் சுமார் இரண்டு தசம் எட்டு billion ரூபாய் மாதாந்தம் நட்டத்துடனும் நீர்வளங்கள் சபையுடனான அமைச்சு என்னிடம் ஒப்படைக்கப்பட்டது.
we expand our from, from being at one we been able to give about thirty thousand and another thirty thousand in the coming weeks.
நான்கு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் மாதாந்த தொடர் செலவினங்களை செய்யும் நீர்வளங்கள் சபையானது நாட்டில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது.
So I think apart from that, we've also managed to turn a loss-making enterprise from two point loss point two
தற்போது நாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளோம். எதிர்வரும் வாரங்களில் முப்பதாயிரம் புதிய இணைப்புகளை வழங்க எதிர்பார்க்கின்றோம்.
and recurrent expenditure of four point five
நீர்வளங்கள் சபையை மாதாந்தம் இரண்டு தசம் எட்டு பில்லியன் ரூபாய் நட்டத்திலிருந்து ஆறு தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் மாதாந்த லாபம் ஈட்டும் நிலைக்கு மாற்றியுள்ளோம்.
the water sector sustainable. Apart from that, I think we are well uh, and we have made a lot of progress on the back performance.
நான்கு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் தொடர்ச்சியான செலவினத்துடன் எஞ்சிய தொகை கடன் சேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு நீர்வளங்கள் துறை நிலைபேறான நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Recently, as many of you are aware, from the power and energy uh, ministry, we were able to obtain dollars financial development as a policy-based loan. And similarly, the water sector, I think
Oman கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான எண்ணெய் கப்பலில் இருந்து காணாமல் போன ஒரு இலங்கையர் உள்ளிட்ட ஒன்பது பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். அத்துடன் மற்றொரு நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
ராஸ் மத்ரகாவில் இருந்து தென்கிழக்கே சுமார் இருபத்தி ஐந்து கடல் மைல் தொலைவில் ஓமானின் டுக்கும் துறைமுகத்திற்கு அருகே குறித்த கப்பல் விபத்துக்குள்ளானது. இதில் இலங்கையைச் சேர்ந்த மூன்று பேர் மற்றும் இந்தியாவை சேர்ந்த பதிமூன்று பேர் பணியாற்றிய நிலையில் காணாமல் போயிருந்தனர். இதையடுத்து காணாமல் போன பணியாளர்களை தேடும் பணிகளை ஓமான் கடல் பாதுகாப்பு மையத்துடன் ஒருங்கிணைந்து இந்திய கடற்படை மேற்கொண்டது. இதன்போது கவிழ்ந்த கப்பலில் இருந்து ஒன்பது பேர் மீட்கப்பட்டுள்ளனர். ஒரு இலங்கையர் உள்ளிட்ட எட்டு இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவரின் சடலமும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காணாமல் போன ஆறு பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சுமார் நூற்று பதினேழு மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பல் கடல் சீற்றம் மற்றும் பலமான காற்று காரணமாக கவிழ்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கப்பல் தீவு தேசமான கொமாரோஸ் நாட்டை சேர்ந்ததாகும்.
திருகோணமலையில் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் காவல்துறை அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கந்தலாய் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தவுள்ளதாக கிண்ணியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலை வானில காவல் நிலையத்தில் கடமையாற்றும் போக்குவரத்து காவல்துறை அதிகாரி ஒருவர் நேற்றைய தினம் கடமையாற்றும் போது உந்துருளில் சென்ற ஒருவரை பரிசோதித்த போது உரிய ஆவணங்களின்மையால் இலஞ்சமாக பத்தாயிரம் ரூபாவினை கேட்டுள்ளார். இதன்போது உடனடியாக ஐயாயிரம் ரூபாவினை கொடுத்துவிட்டு மிகுதி பணத்தினை இரவு கொடுக்கும் போது ஸ்ரீலங்கா இலஞ்ச ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரி கிண்ணியா காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டதுடன் அவரை கந்தளாய் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை குறித்த சரத் பொன்சேகாவின் கருத்துக்கு சபா குகதாஸ் கண்டனம். வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் குறித்தும் கேள்வி. ஞானசார தேரருக்கு பிணை வழங்கியது மேன்முறையீட்டு நீதிமன்றம். வெளிநாடு செல்ல தடை விதித்தும் உத்தரவு. தமிழர்களின் ஒற்றுமை சர்வதேச மட்டத்தில் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்கிறார் சித்தார்த்தன். கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி செல்வத்திற்கு வழங்கவும் பரிந்துரை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள் கைது. தலைமறைவான பாஜக பெண் நிர்வாகியை கைது செய்ய நடவடிக்கை. காசாவில் அனைத்து விதிகளையும் மீறி இஸ்ரேல் போர் தொடுப்பதாக ஐநா குற்றச்சாட்டு. இரத்த களரியை உடன் நிறுத்துமாறு ஐரோப்பிய ராஜதந்திரி வலியுறுத்தல்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.